சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். வருகிற ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிரகங்களின் கோச்சாரத்தினால் ஏற்படும் மாத பலன் எப்படி இருக்கும் என்பதை இந்த காணொலியில் காண்போம். மிதுன ராசியினருக்கான மாத பலன் ஜூலை மாத ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தொட்டது எல்லாம் துலங்கக்கூடிய வகையில் வெற்றி கொடி நாட்டி காரிய சாதனை செய்து கௌரவம் தேடி உங்களுடைய புகழ் அந்தஸ்து சமூகத்தில் உயரும் வண்ணம் நீங்கள் செயல்படுவீர்கள். தாராள வகை பணப்புழக்கத்தினால் குடும்பத்தில் சுப செலவுகள், பூர்வீக சொத்து, தாய், வெளிநாடு வகை பணவரவுகள், இன்சூரன்ஸ் பணம் என்று மன என்றும் மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் ஆகியோர் ஆகிய வகையிலும் லாபங்கள் எல்லாம் வரும் காலமாக தென்படுகிறது. அதனால் கையிலும் குடும்பத்திலும் பணப்புழக்கம் அதிகரித்து நல்ல மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். இதனால் காரிய சாதனைகள் ஏற்பட்டு நற்பெயர், புகழ், அந்தஸ்து ஆகியவையெல்லாம் உங்களுக்கு புதிய கௌரவத்தை ஏற்படுத்தும் வண்ணம் செயல்பட்டு நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். வெளிநாடு கல்வி, வெளிநாடு வேலை ஆகியவை தொடர்பாக குடும்பத்தில் அதற்கான வேலையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு நற்செய்தி கிட்டி குடும்பத்தில் மகிழ்ச்சி பிறக்கும். மேலும் தொழில் போட்டியில் மகன்கள் கூட நின்று வாரிசுகள் வியாபாரத்தில் புதிதாக வியாபாரத்தில் உள்ளே நுழைந்து அவர்களுடைய ஆலோசனை, அனுசரணை, உதவிகள் கிட்டி மேலும் வியாபாரத்தை முதலீடுகளை பெருக்கி உங்கள் வியாபார எல்லையை விரிவாக்கம் செய்யக்கூடிய தருணமாகவே தெரிகிறது. இதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நற்பெயர் கிட்டும். மேலும் மேலும் குடும்பத்தில் பணப்புழக்கம் அதிகரிப்பதால் மனைவி குழந்தைகளுக்கு தங்க வைர ஆபரணங்களும் குழந்தைகளுக்கு வாகனங்களும் என்று இரு சக்கர நான்கு சக்கர புதிய வாகனங்களில் சிலர் முதலீடு செய்து அனுபவிக்கக்கூடும். உடன்பிறப்புகளால் சிலருக்கு தர்க்கம் ஏற்படும், மனக்கசப்பு வழக்குகள் வரை செல்லக்கூடும். நிதானம் தேவை. க கவனமாக பேசி முடிவெடுக்க வேண்டிய தருணம். திடீர் அதிர்ஷ்டங்களும் தந்தை ஆசியும் ஆதரவும் அவருடைய ஆலோசனையின் பேரிலும் குலதெய்வ அருளினாலும் சிலருக்கு லாபங்கள் அதிகரிக்கும். வியாபார வகையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணியிடத்தில் கவனம் செலுத்துவது சிறப்பு. பணியாளர்களிடம் அனுசரணையாகவும் ஆலோசனைகள் பெற்று முதலீடுகளை பெருக்கி வியாபாரம் செய்வதால் லாபங்கள் அநேகம் சித்திக்கும். சிலர் ஊழியர்களாக வேலை செய்யும் இடங்களில் எதிர்பார்த்த இடமாறுதல், பணி உயர்வு ஆகியவையெல்லாம் கிட்டும். ஆன்மீக பயணம் நன்மை தரும்.